இந்த வடிவெல்லாம் பற்றியா எல்லா படமும் நடிக்கிறான்ல அப்படின்னு நிறையா படம் நடிச்சின்னா தான் ஏதாவது ஒரு படம் உனக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது உனக்குன்னு ஒரு கேரியர் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு.
அரசியலுக்கு இவ்வளோ நல்லவராக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு vijayakanth ஒரு உதாரணம்.
நான் பார்த்த நடிகர்களில் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் vijayakanth மட்டும்தான்.
இந்த கேப்டன்கிற அடைமொழி இனிமேல் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் வேற யாருக்குமே அது வைக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்தை vijayakanth வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார். கேப்டன் vijayakanthங்கிற பேருக்காக எந்த விளம்பரமும் கிடையாது பேப்பரில். இன்றைக்கி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அது கேப்டன் vijayakanthங்கிற பேர் தான். ஒரு நாடக நடிகராக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டேட்டஸ் தான் இருக்காருன்னு பார்க்காம உடனே உதவி செய்கிற குணம் எம்ஜிஆருக்கு பிறகு நான் கேப்டன் vijayakanth கிட்ட தான் நான் அதை பார்த்தேன்.
vijayakanth அண்ணனுக்கு வந்து உதவியாளர் இருந்த எஸ்கே சுப்பையா வந்து என் அண்ணன் தான். அவர் கூட நான் ஒரே ஒரு படம் நடித்தேன். சுதீஷ் தான் அதுக்கு ப்ரொடியூசர் நினைக்கிறேன். சுதேசின்னு ஒரு படம். அந்த படத்தில் நான் நடிக்கும் பொழுது என்னை பொள்ளாச்சியில் வச்சு எனக்கு அவர் கொடுத்த அறிவுரைகள் வந்து, எந்த படம் வந்தாலும் நடி கருணா, எதுவும் இதுதான் நடிப்பேன் அதான் நடிப்பேன் அப்படிலாம் சொல்லாத. இந்த வடிவெல்லாம் பற்றியா எல்லா படமும் நடிக்கிறான்ல அப்படின்னு நிறையா படம் நடிச்சின்னா தான் ஏதாவது ஒரு படம் உனக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது உனக்குன்னு ஒரு கேரியர் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு என்னுடைய, அதாவது அவர் எவ்வளோ வருடங்களாக இருக்கார், எத்தனை நடிகர்களை பார்க்குறாரு, ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர்களை கூட அவரை உற்று நோக்கி அவனுக்கிட்ட இருக்கிற மைனஸை அவர் அடையாளம் கண்டுபிடிச்சி நீ அதை பண்ணணும் வளரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் சொன்ன அந்த நல்ல மனசு. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம அவரை பற்றி நான் எனக்கு அவருக்கும் நிறையா இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம நான் நினைவுபடுத்த விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணம் நல்ல எண்ணங்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் இவராக ஆகலாம் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாக நம்மளோட எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் நிச்சயமாக அண்ணனை போன்ற ஒரு இடமும் மக்களிடத்தில் கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து என்னை பொறுத்தவரை நான் பார்த்த, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக இந்த துறைக்கு வந்துட்டேன். நூற்றி அறுபது படங்களுக்கு மேலே நடிச்சிட்டேன். எல்லா நடிகர்கள் கூடவும் நான் நடிச்சிட்டேன். நான் நடிக்கலைங்கிற நடிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் வேணால் இருக்கலாம், ஆனால் பெரிய நடிகர்கள் எல்லார் கூடவுமே நான் நடிச்சிட்டேன். அப்படி நான் நடித்து பார்த்த நடிகர்களில் தன்னை மட்டுமே நம்பக்கூடிய ஒரு நடிகர், அவருக்கு வந்து இந்த நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டர் தேவையில்லை, நம்பர் ஒன் டைரக்டர் தேவையில்லை, நம்பர் ஒன் ஹீரோயின் தேவையில்லை, நம்பர் ஒன் காமெடியன் தேவையில்லை. இன்றைக்கி நீங்கள் எந்த ஹீரோ வேணாலும் எடுத்துக்கோங்க, இன்றைக்கி கரண்டில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா அதை நூற்றம்பது கோடியாக மாற்றுறதுக்கு தேவையானதை சேர்த்துக்குவாங்க. அதான் இன்றைக்கி நடைமுறையில் எல்லாருமே, அது யாராக இருந்தாலும். அந்த விதத்தில் நான் பார்த்த நடிகர்களில் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் vijayakanth மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். திரு vijayakanth அவர்களை சுமார் நாற்பது வருஷமாக எனக்கு பழக்கம். ஒரு சினிமாவில் இவ்வளோ ஆனஸ்டாக இருக்கக்கூடிய வெகு சிலரில் vijayakanth அவர்கள். நான் நிறையா என்னுடைய பேட்டியில் சொல்லுவேன், கால் ஷீட் கொடுக்குறதுல சிவகுமார் மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஜெய்சங்கர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லுவேன். ஆனால் அதே போல் vijayakanth பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் விஜயின்னு தான் கூப்பிடுவோம். அரசியலில் நானும் டூ தௌசண்ட் சிக்ஸில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் எம்எல்ஏவாக போய் அசம்பிளியில் உக்காந்தோம். அரசியலுக்கு இவ்வளோ நல்லவராக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு vijayakanth ஒரு உதாரணம். தைரியசாலிங்கிறது எப்படின்னா, ஆட்சி இல்லாத பொழுது கலைஞருக்கு மிகப்பெரிய விழா எடுத்து ஆட்சிக்கு அவ நம்மக்கிட்ட நம்ம மேலே ஒரு கோபம் வரும்னு தெரிஞ்சால் கூட அதை பற்றி கவலைப்படாமல் விழா எடுத்து காமித்தவர் vijayakanth. அது வந்து தனக்கு பிடிச்சதா செய்யணுமா செஞ்சு காமிச்சவர் vijayakanth. ஒரு நாளைக்கு சுமார் நூறு இல்லை இரநூறு பேர் குறைஞ்சபட்சம் சாப்பிடுவாங்க. அவ அவன் அவர் இத்தனை நாள் போட்ட சாப்பாடு அவங்களுடைய சந்ததி எல்லாரையுமே வாழ்க்கையில் மிக சிறப்பாக காப்பாற்றும். சினிமாவில் பேர் புகழ் vijayakanthுக்கும் சரி, சிவாஜி, எம்ஜிஆர் யாருக்குமே இறப்பு கிடையாது. சினிமாவில் நடிக்கிறவங்க யாருக்கும் இறப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வீட்டு தொலைக்காட்சியில் போனால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், சினிமா தேட்டரில் போனால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எல்லாருக்குமே அது ஒரு பெரிய கிஃப்ட்டு. நம்மை விட திறமைசாலியான இயக்குநர்கள் இருந்தால் கூட அவர்கள் முகம் கேமராவில் இல்லாத போது அவர்கள் முகத்தை மறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கும் தியாகராஜ பாகவதர் முகத்தை மறக்க முடியாது. ஏன்னா அது அந்த தொடர்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் vijayakanth கிட்ட என்னன்னு சொன்னால், ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒரு நாடக நடிகராக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டேட்டஸ் தான் இருக்காருன்னு பார்க்காம உடனே உதவி செய்கிற குணம் எம்ஜிஆருக்கு பிறகு நான் கேப்டன் vijayakanth கிட்ட தான் நான் அதை பார்த்தேன். இந்த கேப்டன்கிற அடைமொழி இனிமேல் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் வேறு யாருக்குமே அது வைக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்தை vijayakanth வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஏன்னா அந்த ரசிகர் மன்றம் மாறும்பொழுது அந்த ப அடைமொழியோடு சேர்த்து மாறிக்கிட்டே வரும், ஜென்ரேஷன் மாறும்போது. ஆனால் vijayakanthுக்கு அப்படி அல்ல. அவர் தன்னுடைய அது வந்து ஃபைட்டு பண்ணணுன்னா அவருக்கு ஷோல்டர் இறங்கிடும். அந்த ஷோல்டர் அப்படி திருப்பி பண்ணிக்கிட்டு பண்ணும்போது அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி காலாலேயே கிக் பண்ணுற விஷயத்தை எடுத்துகிட்டு அது பாட்டுக்கு பண்ண ஆரம்பிச்சவர் அவர். அது ஒரு அது ஒரு பெரிய விஷயம், சாதாரணமான ஒரு விஷயம். சினிமாவில் நல்லவர்கள் நல்லவைகள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் vijayakanth என்றைக்குமே அந்த ஃபஸ்ட்டு இடத்துல இருப்பார். இன்றைக்கி நடிகர் சங்கம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைத்தவர் vijayakanth அவர்கள் தான். ஃபஸ்ட்டு கேப்டன் vijayakanth அவர்கள். இன்றைக்கி அந்த நிலம் மீட்கப்பட்டு அடுத்த செட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணுவாங்கன்னா அதுக்கு vijayakanth அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே உண்டு.
ஒருத்தர் இறந்து போன பிறகு அவரை பற்றி இவ்வளோ பேசும் பொழுது இந்த மாதிரி ஹாலெல்லாம் இவ்வளோ தூரம் ஃபுல்லாகுதுன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா பிரியாணி இதெல்லாம் வாங்கி கொடுத்தா கூட வரத்துக்கு ஆள் இல்லாத காலகட்டத்தில் ஒரு விஜய கேப்டன் விஜயகாந்துங்கிற பேருக்காக எந்த விளம்பரமும் கிடையாது பேப்பரில். இன்றைக்கி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்துங்கிற பேர் தான். அதுதான் லைஃப்பில் நம்ம சேர்த்து வைக்கணும். சொத்து கித்து இதெல்லாம் அப்புறம், அதுக்கு பிறகு அந்த நல்ல பெயர் இருக்குல்ல, அது இறந்த பிறகு இல்லை இல்லை இவர் வேற மாதிரின்னு சொல்கிறது. இன்றைக்கி vijayakanth பற்றி இங்கேன்னு இல்லை, எந்த இடத்துல வேணாம், தமிழ்நாட்டில் எந்த கோடியிலே இருக்கட்டும், உலகத்தில் தமிழர்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே இருக்கட்டும், ரெண்டாவது வித்தியாசமான ஒப்பீனியனே வராத ஒரு நடிகர் என்றால் அது கேப்டன் vijayakanth. நல்லவர்ப்பா அவர், என்னப்பா நல்லவர்ப்பா, அவ்வளோ நல்லவர்ப்பா அப்படி என்று அன்றைக்கி அந்த வந்த கூட்டமெல்லாம் சாதாரணமான கூட்டம் இல்லை. அந்த கூட்டத்தினுடைய அந்த ஒரு வேதனை இதெல்லாம் இன்றைக்கி வந்து நடிகர் சங்கம் இவ்வளவு சிறப்பாக இந்த நினைவஞ்சலியை பண்ணியிருக்காங்க. இந்த நினைவஞ்சலி முழுக்க எல்லாரும் பேசணும்னு ஆரம்பித்தா இதுவே ஒரு வருஷம் போகும் போல இருக்குது. எங்கள் ச சைடில் அத்தனை பேர் இருக்காங்க. இருந்தாலும் vijayakanth அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். vijayakanth செய்த அனைத்து நல்ல காரியங்களுக்கும் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அது வந்து என்றைக்கும் உண்டு. அவர் வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய மனதா மனமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளேன். என்ன சொன்னாலும் ஃபிசிக்கலாக நம்மக்கிட்ட இல்லாத ஒருத்தரை நம்ம திருப்பி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த நல்ல நினைவுகள் அந்த குடும்பத்தை மிக சிறப்பாக வாழ வைக்கும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.